6000 ரூபாய் குத்தா முடிஞ்சு போச்சா? எவன் வீட்டு பணத்துல குடுவீங்க 6000 ரூபாய்? ஒப்ப கொலேஜ் பணத்துல குத்துனீங்களா கலைஞர்? திருச்சியில வந்து இப்போ பெட்டி பெட்டியா பணம் சேர்த்து வச்சீங்க, அந்த பணத்தை குத்துனீங்களா நீங்க? சொல்லுங்க, எவன் பண்ண குடுவீங்க? சென்னை மக்கள் 6000 ரூபாய் வந்து ரொம்ப தப்பு. தீங்க மேல வீ மிஸ்டாடி எவ்வளோ அழிச்சிட்டு போற? குடி குடி குச்சி அழிச்சிட்டு போற, ஏதாவது அழிச்சிட்டு போற, நிறைய பேருக்கு வாங்குற, பணம் நோட்டு எதுக்கு வாங்குற, எதுக்கு வாங்குற? தீங்க அவன் மேல முச்சரி கவுன்சிலர் இருந்து மாவட்டம் இருந்து எவன் உள்ள வந்தாலும் செருப்பு கட்டி அடிச்சாமா அவன்ல. எவனா ஓடி கண்ணு வரக்கூடாது உள்ள. ஒரு பால் 150 ரூபா விற்கிறான், எவனா வந்தானுங்களா? 150 ரூபா ஒரு பால் விற்கிறான். ஒரு மெண்டலு மெழுகுவத்தி 100 ரூபாய் 80 ரூபா விற்கிறான், வாங்க முடியாது. எங்க வரணும்? ஓட்டேரி பிரிட்ஜ் ஆயிட்டு யாகர் வீட்டுமா அது? இன்னைக்கு நான் அறநிலையத்துறை அமைச்சர் PK. Sekar Babu அவங்க வீடு கீழே தான் நாங்கள் வாங்கணும். பார்க்க மாட்டேன். நீ மொட்டை மேல இருந்தா நீ மட்டும் பிளேட்ல போய் பிளேட்ல வந்தியா சொல்லியா? என் மக்கள் என்ன பண்ணுவான்? உன்னை ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உட்கார வச்சதுக்கு தான் நிலைமை. எங்க நிலைமை நாங்க மூழ்கல வெள்ளத்துல. உங்க திராவிட முன்னேற்றம் மூழ்கிச்சு. இந்த கட்சியோட நீ லாஸ்ட். நீ ஏடிஎம்கே டிஎம்கே எந்தமே இருக்கக்கூடாது. நீங்க 6000 ரூபாய் குத்தா பத்தாது, 20,000 ரூபாய் குத்தா தான் சரியா அவங்க சென்னைக்கு. ஏன்னா எல்லாம் ஹவுசிங் போர்டு சென்னையில வீடு எல்லாமே இந்த கீழ் போற எல்லாம் கண்டோம். காக்காத்தோப்பு, புளியாந்தோப்பு, வியாசர்பாடி, கன்னியாகுமரம், ஓட்டேரி, உப்பாலம், கேஎம் கார்டனு, இது எல்லாமே ஹவுசிங் போர்டு. கன்னியாகுமரம் எல்லாமே ஹவுசிங் போர்டு. எங்க ஏரியா தொகுதி எக்மூர் தொகுதி ஃபுல்லாக ஹவுசிங் போர்டு தான், எல்லாமே கண்டமாக போச்சு.
PK Sekar Babu அவர் எனக்கு ஒரு பழைய கால நண்பர் தான். செல்லப்பூர் தெரு தான் வீடு இருக்குது, நாங்கள் சந்திமூல் தெரு தான் வீடு இருக்கோம். பக்கத்தில் இருக்க ஒரு அமைச்சர் அவரே வந்து எட்டி பார்க்கல. இவங்கெல்லாம் என்னத்த மந்திரியாக இருந்து நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறாங்களோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்யும் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி அல்ல.
ஆமாம், ஒரு போட்டு உள்ளே போய் கூட்டு வர்றதுக்கு 3000 ரூபா போட்டுக்காரன் கேட்குறான். அப்போ எதுக்கு இந்த கவர்மெண்ட் இருக்குது?
எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது வேசார்பாடியில் பெய்த ஒரு மழை வெள்ளத்தில் வேட்டியை மடித்து கண்டு அந்த மழை நீரில் இறங்கி போய் பொதுமக்களை சந்தித்தார்.
அதாவது நான் எக்மூர் தொகுதி, நான் வந்து எக்மூர் தொகுதியில் தான் வாழ்ந்து பிறந்து வளர்ந்தது. புளியாந்தோப்பு தான். PK. Sekar, Balaganga எல்லாம் டிஎம்கே ஆட்சி தாங்க எல்லாம் வந்தது. என்னன்னா 4 மாவட்டம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், 4 மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் குத்த அறிக்கை 6000 ரூபாய் குத்திருக்கீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சென்னை மொத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6000 ரூபாய் குத்தா பத்தாது, 20,000 ரூபாய் குத்தா தான் சரியாகும் சென்னைக்கு. ஏன்னா எல்லாம் ஹவுசிங் போர்டு சென்னையில் வீடு எல்லாமே இந்த கீழ் போகிற எல்லாம் கண்டோம், எல்லாம் அவங்க வாழ்வாதாரம் எல்லாமே மூழ்கி போச்சு. கீழ்த்தளத்தில் எல்லாமே காக்காத்தோப்பு, புளியாந்தோப்பு, வியாசர்பாடி, கன்னியாகுமரம், ஓட்டேரி, உப்பாலம், கேஎம் கார்டனு, இது எல்லாமே ஹவுசிங் போர்டு. கன்னியாகுமரம் எல்லாமே ஹவுசிங் போர்டு. எங்கள் ஏரியா தொகுதி எக்மூர் தொகுதி ஃபுல்லாக ஹவுசிங் போர்டு தான், எல்லாமே கண்டமாக போச்சு. என் மக்கள் என்ன பண்ணுவான்? உன்னை ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உட்கார வச்சதுக்கு தான் நிலைமை. எங்கள் நிலைமை சொல்லு. நாங்கள் மூழ்கல வெள்ளத்தில், உங்க திராவிட முன்னேற்றம் மூழ்கிச்சு. இந்த கட்சியோட நீ லாஸ்ட். நீ ஏடிஎம்கே டிஎம்கே எந்தமே இருக்கக்கூடாது. புதுசாக ஓட்டு போடுங்க. என் மக்கள் சோறு தண்ணி இல்லாமல் என்கிட்ட பணம் இருக்குது, ஏடிஎம் கார்டு இருக்குது, எல்லாம் இருக்குது, நகை கடை நகை வைக்கிறது, எதுவுமே திறந்து இல்லையே, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, நகை கடை திறந்து இல்லை. எப்படி போவாங்குவான்? ஒரு பால் 150 ரூபா விற்கிறான், எவனா வந்தானுங்களா? 150 ரூபா ஒரு பால் விற்கிறான். ஒரு மெண்டலு மெழுகுவத்தி 100 ரூபாய் 80 ரூபா விற்கிறான், வாங்க முடியாது. எங்க வரணும்? ஓட்டேரி பிரிட்ஜ் ஆயிட்டு ஏகர் வீட்டுமா அது. இன்னைக்கு தான் அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu அவங்க வீடு கீழே தான் நாங்கள் வாங்கணும். பார்க்க மாட்டேன். நீ மொட்டை மேலே இருந்தா நீ மட்டும் பிளேட்டில் போய் பிளேட்டில் வந்தியா சொல்லியா? வெளிநாட்டு எங்கெங்க வந்து போய் பண்ணிருக்கான் சென்னையில், அவங்களாம் எவன் பொறுத்து? ஆ, அவங்களாம் சோறது வாழ்வாதாரம் என்ன இருக்கு உனக்கு? 6000 ரூபாய் குத்தா முடிஞ்சு போச்சா? எவன் வீட்டு பணத்தில் குடுவீங்க 6000 ரூபாய்? ஒப்ப கொலேஜ பணத்தில் குத்துனீங்களா கலைஞர்? ஆ, திருச்சியில் வந்து இப்போ பெட்டி பெட்டியாக பணம் சேர்த்து வச்சுங்க, அந்த பணத்தை குத்துனீங்களா நீங்கள்? சொல்லுங்க, எவன் பண்ண குடுவீங்க? 3 மாவட்டம் எதுனா போட்டால் நான் சொல்கிறேன், 3 மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. ஆனால் சென்னை குத்த 6000 ரூபாய் போதுமானது இல்லை. ஜல்லிக்கட்டுக்கு போனா நீங்களே, நீங்கள் வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு போனா நீங்களே, வருஷம் வருஷம் ஒன்று மழையை செத்துனீங்க, வெள்ளத்தை செத்துனீங்க, ஏன் இது போட மாட்டீங்க? சென்னை மக்கள் 6000 ரூபாய் வாங்குறது ரொம்ப தப்பு. தீங்க மேலே விசில் அடிச்சுட்டு நீ திருப்பவும் அவனை குடு சொல்ல அவனை.
சூப்பர் சூப்பர். தன்மானத்தோட தூக்கி விசில் அடிக்கலாம்.
கீ விசிலாடி எவ்வளோ அழிச்சிட்டு போற? குடி குடி குச்சி அழிச்சிட்டு போற, ஏதாவது அழிச்சிட்டு போற, நிறைய பேருக்கு வாங்குற, பணம் நோட்டு எதுக்கு வாங்குற, எதுக்கு வாங்குற? ஒத்தா தீ அவன் மேலே முச்சரி. நானே வந்தாங்க, நானே இந்த ஏரியா தான் புலந்தோப்பு தான் நான். எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இப்போ நான் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு புலந்தோப்பு தான் இருக்கிறேன் நான். எவனா இருந்தாலும் சரி காசு திருப்பி குத்து வரவே வைக்காத, உள்ளே ஊருக்குள்ளே வரவே வைக்காத. எவன் கவுன்சிலர் இருந்து மாவட்டம் எவன் உள்ளே வந்தாலும் செருப்பை கட்டி அடிச்சாமா அவனில். எவனா ஓடி கண்டு வரக்கூடாது உள்ள.
சென்னையில் பெய்த இந்த மழையில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மையோர் இங்கே வந்திருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்யும் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி அல்ல, முதலாளித்துவத்துக்கு முக்கியம் தரக்கூடிய ஒரு ஆட்சி. ஏழைகளுக்கு உகந்த ஆட்சி அல்ல, ஏழைகளை வருட்டி வாடும் ஆட்சி. எனக்கு தெரிந்த முறையில் முதலமைச்சராக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது வேசார்பாடியில் பெய்த ஒரு மழை வெள்ளத்தில் வேட்டியை மடித்து கண்டு அந்த மழை நீரில் இறங்கி போய் பொதுமக்களை சந்தித்தார். ஏன் இந்த அமைச்சர் முதலமைச்சருக்கு அந்த எண்ணம் வரவில்லை? மழை தரையில் கரையில் காலை வைக்க கூட அஞ்சுகிறார். மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதில் மக்கள் வரிசையில் நின்று வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வங்கியில் போட்டால் என்ன? சென்ற முறை நிவாரணம் கொடுக்கும்போது வங்கி கணக்கில் போட்டதனால் மக்கள் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி வந்து நியாயமான ஆட்சி அல்ல, வசதியற்றவர்களுக்கு ஆட்சி அல்ல, வசதி படைத்தவர்களின் ஆட்சி. வறுமையை விரட்டும் ஆட்சி அல்ல, வருமானம் செலுத்துபவர்களுக்கு தரும் ஆட்சி இந்த ஆட்சி. வட சென்னை பகுதியில் ஓட்டேரியில் இடுப்பளவு தண்ணி. 4 நாள் எங்களால் எதுவுமே சாப்பிடக்கூட இல்லை. யாராவது ஒரு எம்எல்ஏ தாயகம் கவின்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் வந்து பார்க்கல. எம்எல்ஏ 2 முறை எம்எல்ஏ இருக்கார், அவரும் வந்து எட்டி கூட பார்க்கல. அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் எவனும் வரல. பரந்தாமன் பக்கத்திலே இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கார், PK Sekar Babu. அவர் எனக்கு ஒரு பழையகால நண்பர் தான். செல்லப்பூல் தெரு தான் வீடு இருக்குது, நாங்கள் சந்திமூல் தெரு தான் வீடு இருக்கோம். பக்கத்தில் இருக்க ஒரு அமைச்சர் அவரே வந்து எட்டி பார்க்கல. இவங்கெல்லாம் என்னத்த மந்திரியாக இருந்து நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறாங்களோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
அனகாபுத்தூர் அண்ணா பேருந்து நிலையத்தில் முதல்வர் ஐயா நேராக வந்து நிவாரணம் கொடுத்தாரு. அதை நான் கண்கூட பார்த்தோம். 4 பேருக்கு. அந்த 4 பேருக்கு என்ன கொடுத்தாருன்னா, அரிசி பருப்பு போன்ற பொருட்கள் கொடுத்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் எங்கே நின்று அவர் நிவாரணத்தை கொடுத்தாரோ அதற்கு பின்னாடி பக்கம் பல வீடுகள் மூழ்கி இருக்கிறத எந்த அதிகாரியும் அவர்கிட்ட முன்னெடுக்கலை, போய் சொல்லலை. அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் நல்லா சிறப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிற சிலருடைய வார்த்தைகளை கேட்டு அவர் நம்பி அவரோட ஆட்சிக்கு களங்கத்தை அவரே ஏற்படுத்துகிறாருன்னு தான் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, ஒரு 10 பேருக்கு டோக்கன் மூலமாக கொடுக்கக்கூடிய உணவுகளை கொடுத்தார். உணவுகள் அத்தியாவசியம். ஆனால் அந்த உணவு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவங்க சுட சுட பிரியாணி முதல் கொண்டு எடுத்தாந்து கொடுத்தாங்க. ஆனால் அவர் நிகழ்ச்சியை நடத்திய பின்புறமாக இருக்கக்கூடிய தாய் மூகாம்பிகை நகர், டோபிகானா தெரு போன்ற இடங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 வீடுகள் மூழ்கி இருந்தது. மூழ்கி இருக்குன்னாக்கா தரைதளம் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த வீட்டில் ஒரே ஒரு பருக்கு அரிசி கூட எடுக்க முடியல, ஒரு இரும்பு பொருள் கூட எடுக்க முடியல. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்க முடியும்? யாரை நம்பி இந்த வாக்குகள் அளிக்கிறோம்? அந்த அரசாங்கத்தை தானே கேட்க முடியும். இந்துக்கள் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனிடம் போய் மன்றாடக்கூடிய இடத்துல உயிர் காக்கும் அந்த நேரத்தில் கூட கோவில் திறக்காது. மிகப்பெரிய வருத்தத்தையும் கண்டனத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என்ன சொல்றாங்க? மாற்று மதத்தினர் வந்து காத்துட்டு இருக்காங்க, உள்ளே வாருங்கள் அல்லாஹ் அழைக்கிறாருன்ட்டு. ஆனால் உங்க வீட்டு பெண்களை முதல்ல அனுமதிங்க, எங்க வீட்டு பெண்களை நீங்க அழைக்க வேண்டாம். எங்களுக்கு சொந்தமான கோவில்ல நீங்கள் ஏன் அனுமதி வழங்க மறுக்கிறீங்க? காரணம், இந்து சமய அறநிலைத்துறை என்ற ஒரு சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் வச்சுட்டு இருக்கிறதால தான் கோயில் உள்ள நாங்கள் ஆபத்து நேரங்களில் கூட உள்ளே செல்ல முடியாத அவனில்லை இந்த மழையில் நடந்ததுங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிஞ்சுக்கிறேன்.
இன்றைக்கு தமிழக அரசு இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றது? மழை வெள்ளம் தமிழகத்தில் சூழ்ந்த வண்ணமாக உள்ளது. அங்கங்கே மழைநீர் தேங்கி எண்ணற்ற பகுதிகள் நீரில் மூழ்கி உள்ளது. இதற்கு முன்பாக மத்திய அரசு கொடுக்கப்பட்ட வடிகால் திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அந்த நிதி சரியாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்ற வெள்ளறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். வடிகால் திட்டம் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த சிட்டி முழுக்க பல கோடி மக்கள் வசிக்கின்றார்கள். இது ஒரு தரம் ரெண்டு தரம் அல்ல. நானே பல முறை இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு பல பசி பட்டினியில் துன்பப்பட்டு இருக்கின்றேன். ஆகவே இந்த வடிகால் திட்டத்தினுடைய நிதி பெற்றதை தமிழக அரசு வெள்ளறிக்கை வெளியிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.